Bakthi மேளாவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஷீரடி சாய்பாபா கதையை தொடர்ந்து கேட்டுட்டு வரோம். இன்றைக்கி என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, என்ன தலைப்பு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அகமத் நகர் தாமு அண்ணா, வியாபார விவகாரம், மாம்பழ லீலை, இந்த மூணு டாப்பிக்கில் என்ன கதை நடந்தது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. யாரும் மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கேளுங்க. அடுத்து கருணை கடலும் ஈஸ்வர அவதாரமும் பரபிரம்மமும் மாபெரும் யோகீஸ்வரனும் ஆகிய சாய்பாபாவுக்கு நமது அஷ்ட அங்கங்களாலும் நமஸ்கரித்துவிட்டு நாம் இந்த அத்தியாயத்தை தொடங்குகிறோம். ஞானிகளின் முடிமணியாகவும் எல்லா புனித பொருட்களின் இருப்பிடமாகவும் நமது ஆத்மார நேயமாகவும் பக்தர்களுக்கு ஒரு வல்லமை வாய்ந்த அடைக்கல பொருளாகவும் விளங்கும் சாய்பாபாவுக்கு ஜெயம் உண்டாகட்டும். வாழ்க்கையின் லட்சியம், குறிக்கோள் இவற்றை எய்திய அவர் முன் வீழ்ந்து வணங்குவோம். சாய்பாபா எப்போதுமே கருணை நிறைந்தவராக இருக்கிறார். அவர் பால் முழு மனதான பக்தியே நம்மை பொறுத்தவரை தேவைப்படுவதாகும். உறுதியான நம்பிக்கையும் பக்தியும் ஒரு பக்தன் பெறும்போது அவனது விருப்பங்கள் விரைவில் நிறைவேறுகின்றன. சாய்பாபாவின் வாழ்க்கையையும் லீலையையும் எழுத வேண்டும் என்ற ஆர்வம் ஹேமத் பந்தின் உள்ளத்தில் எழுந்தபோது அதை உடனே அவரை கொண்டு எழுதி முடிக்க செய்தார். குறிப்புகள், ஞாபகங்கள் இவைகளை வைத்துக்கொண்டு வைத்துக்கொள்ள உத்தரவு கொடுக்கப்பட்ட போது ஹேமத் பந்த் உணர்வூட்ட பெற்றார். அவரது அறிவு வேலையை மேற்கொண்டு முடிப்பதற்கு வேண்டிய உறுதியும் தைரியமும் பெற்றது. இப்பணியை மேற்கொள்ள தாம் தகுதியுடையவர் அல்ல என்றும், ஆனால் பாபாவின் அருள் நிறைந்த ஆசீர்வாதங்களை மேற்கொண்ட பணியை சம்பூர்ணம் செய்வதற்கு அவரை ஊக்குவித்தது என்றும் அவர் கூறுகிறார். எனவே சத்சரிதம் என்ற இக்கிணற்றிலிருந்து அல்லாது அல்லது நீர்த்தேக்கத்திலிருந்து அல்லது சோம காந்த கல்லிலிருந்து சாய் லீலைகள் என்ற ரூபத்தில் அமிர்தம் ஊறி வருகிறது. படிப்போரும் கேட்போரும் அதை மனதார பகிர்கிறார்கள். சாய்பாபாவின் மீது எந்த ஒரு பக்தனுக்கும் முழு மனதான பரிபூர்ணமான பக்தி ஏற்படுகிறதோ அவனது கேடுகளும் அபாயங்களும் துடைக்கப்பட்டு அவனது நலம் சாய்பாபாவால் கவனிக்கப்படுகிறது. அகமத் நகரிலிருந்து தாமோதர் சாவ்ரலார் ராசனே கசார் என்ற தாமு அண்ணாவின் கதை மேற்கூறிய கருத்தின் விளக்கமாக இப்போ நம்ம பார்க்கலாம். தாமு அண்ணா அத்தியாயம் ஆறில் ஷீரடி ராமநவமி திருவிழா சம்பந்தமாக இவரை பற்றி முன்னமே நம்ம பார்த்துருக்கோம். ஏறக்குறைய ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சில் ராமநவமி உற்சவம் கொண்டாடப்பட்ட போது அவர் ஷீரடிக்கு சென்றார். அதிலிருந்து ஒவ்வொரு வருட விழாவின் போதும் அவர் அலங்கார கொடியையோ அல்லது பொம்மையுள்ள குச்சியோ ஏற்பாடு செய்து வந்தார். அவ்விழாக்கு வரும் ஏழைகளுக்கும் பக்ரிகளுக்கும் அன்னதானம் செய்தார்.
அவரது வியாபார ஊக பெயரகங்கள், அதாவது பஞ்சு. தாமு அண்ணாவும் பம்பாய் நண்பர் ஒருவரும் கூட்டாக பஞ்சு பேர வியாபாரம் செய்வதென்று முடிவு செய்தனர். அது பல லட்சங்களை லாபமாக கொணரும் என்று அவர்கள் எழுதியிருந்தார். ஸ்ரீ நரசிம்ம சுவாமியிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத் முப்பத்தி ஆறில் தாமு அண்ணா கொடுத்த வாக்குமூலத்தின்படி பம்பாய் விவகாரம் கூட்டாளி இல்லாமல் தரகர் ஒருவரிடமிருந்து பெற்று பெற்றதென்பது தாமு அண்ணா மட்டும் லாபம் பெறுவர் என்று கூறப்பட்டிருக்கிறது. வியாபாரம் நன்றாய் இருக்கிறது என்றும் எவ்வித அபாயமும் இல்லை என்றும் வாய்ப்பு தவறப்படவிடக்கூடாது என்றும் தரகர் எழுதியிருந்தார். தாமு அண்ணா மனதில் ஊசலாடி கொண்டிருந்தார். இந்த வியாபாரத்தில் உடனே முடிவெடுக்க அவரால் முடியவில்லை. இதை பற்றி அவர் சிந்தித்தார். அவர் பாபாவின் பக்தர். எல்லா தகவல்களையும் கொடுத்து அவர் ஷியாமாவுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். இது குறித்து பாபாவை கேட்டு அவரது ஆலோசனையை எழுதும்படி வேண்டிக் கொண்டிருந்தார். அடுத்த நாள் கடிதம் ஷியாமாவுக்கு கிடைத்தது. மத்தியானம் மசூதிக்கு வந்து அதை பாபாவின் முன் வைத்தார். ஷியாமாவை விஷயம் என்னவென்று கேட்டு கடிதம் எதை பற்றியது என்று வினவினார். ஷியாமா சில விஷயங்கள் பற்றி அகமத் நகரை சேர்ந்த தாமு அண்ணா தங்களை கேட்க விரும்புகிறார். உடனே பாபா, அவன் என்ன எழுதியிருக்கிறான், என்ன திட்டம் போடுகிறான், கடவுள் கொடுத்ததை கொண்டு திருப்தி அடையாமல் ஆகாயத்தை பிடிக்க முயற்சி செய்வதாக தெரிகிறது, கடிதத்தை படி அப்படின்னு பாபா சொன்னார். உடனே ஷியாமா, தாங்கள் இப்போது கூறியதை தான் இக்கடிதம் கூறுகிறது. ஓ தேவா, நீங்கள் இங்கே அமைதியாகவும் அடக்கமாகவும் அமர்ந்து கொண்டு பக்தர்களை குழம்ப செய்து அவர்கள் அமைதியற்று தவிக்கும் போது சிலரை கடிதம் மூலமாகவும் சிலரை நேரடியாகவும் இங்கு இழுக்கிறீர்கள். கடிதத்தில் அடங்கியுள்ள விஷயம் தங்களுக்கு தெரியும் என்றால் பின் என்னை ஏன் படிக்கும்படி சொல்லி வற்புறுத்துகிறீர்கள் என்று கேட்டார். உடனே பாபா, ஓ ஷியாமா, தயவு செய்து அதை படி, சந்தர்ப்பவசமாக நான் ஏதாவது பேசுவேன், அதை யார் நம்புவார்கள் அப்படின்னு சொன்னாங்க. பின் ஷியாமா அக்கடிதத்தை வாசித்தார். பாபா அதை கவனத்துடன் கேட்டு உணர்ச்சியுடன் கூறினார். சேட்டுக்கு, அதாவது தாமு அண்ணாவுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது. அவனது வீட்டில் எதுவும் தேவை இருக்கவில்லை. இப்போது அவனுக்கு இருப்பதை கொண்டு திருப்தி அடைந்து லட்சங்களை பற்றி கவலைப்படாமல் இருக்கும்படி பதில் எழுது அப்படின்னு சொன்னார். தாமு அண்ணா ஆவலுடன் காத்திருந்த பதிலை ஷியாமா அனுப்பினார். அதை படித்துவிட்டு லட்ச ரூபாய்களை லாபமாக பெறவிருந்த அவரின் ஆர்வமும் நம்பிக்கையும் தரமட்டமாக்கப்பட்டதை அவர் அறிந்தார். பாபாவை கலந்து ஆலோசித்ததால் தாம் தவறு செய்துவிடக்கூடாது என்று கருதினார். தாம் தவறு செய்து சாரி பாபாவை கலந்து ஆலோசித்ததில் தாம் தவறு செய்துவிட்டதாக கருதினார். ஆனால் பதிலில் ஷியாமா பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் அதிக வித்தியாசம் இருப்பதாகவும் அவரே ஷீரடிக்கு நேரடியாக வர வேண்டும் எனவும் பாபாவை காண வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்ததால் தாமே ஷீரடிக்கு சென்று பாபாவை நேரடியாக இவ்விஷயத்தை பற்றி கேட்பதே சரியானது என்று நினைத்தார். எனவே அவர் ஷீரடிக்கு சென்று பாபாவை கண்டு விழுந்து பணிந்து அவரது கால்களை பிடித்து கொண்டு அமர்ந்தார்.
விவகாரத்தை பற்றி வெளிப்படையாக கேட்க அவருக்கு தைரியமில்லை. பாபாவுக்கு கொஞ்சம் பங்கு கொடுத்ததால் நலம் கொடுத்தால் நலமாயிருக்கும் என அவர் எண்ணினார். பாபா இந்த வியாபாரத்தில் தமக்கு உதவி செய்தால் அவருக்கு கொஞ்சம் பங்கையோ லாபத்தையோ அளிக்கலாம் என மனதில் நினைத்தார். தாமு அண்ணா தன் மனதில் ரகசியமாய் சிந்தித்து கொண்டிருந்தார். ஆனால் பாபாவுக்கு எதுவுமே திரையிடப்பட்டிருக்கவில்லை. நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது யாவும் அவருக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தெளிவாக இருந்தது. குழந்தை இனிப்பை விரும்புகிறது. ஆனால் தாய் அதற்கு கசப்பான மாத்திரைகளை புகட்டுகிறாள். முன்னது அதன் தேக நிலைக்கு கேடு செய்கிறது, பின்னது நலப்படுத்துகிறது. சிசுவின் நலம் கருதியே தாய் கசப்பான மாத்திரையை அதற்கு சமாதானமாக செய்து புகட்டுகிறாள். அன்பான தாயான பாபாவும் பக்தர்களின் நிகழ்கால எதிர்கால நன்மைகளை அறிந்தவராதனால் தாமு அண்ணாவின் மனதில் இருப்பதை அறிந்து, பாபு அம்மாதிரியான உலக விவகாரமெல்லாம் தான் சிக்கிக்கொள்ள விரும்பவில்லை என்றார். பாபாவின் சம்மதமின்மையை அறிந்த தாமு அண்ணா அந்த எண்ணத்தை கைவிட்டார். அடுத்து தானிய வியாபாரம். பின் அவர் தானியம், அரிசி, கோதுமை, பலசரக்கு சாமான்கள் இவைகளில் வியாபாரம் செய்யலாம் என நினைத்தார். பாபா அவரின் இந்த எண்ணத்தையும் படித்து ரூபாய்க்கு ஐந்து சேர் என வாங்கி ஏழு சேர் என விற்பாய் என கூறினார். எனவே இந்த வியாபாரமும் கைவிடப்பட்டது. தானிய விலையேற்றம் சில நாள் வரை இருந்தது. பாபாவின் தீர்க்க தரிசனம் பொய்யாகிவிடும் போல் தோன்றியது. ஆனால் ஓரிரண்டு மாதங்களில் எங்கும் ஏராளமான மழை பெய்து விலைகளெல்லாம் திடீரென இறங்கி போயின. எனவே தானியத்தை சேர்த்து வைத்தவர்கள் எல்லாம் நஷ்டமடைந்தனர். இவ்விதியிலிருந்து தாமு அண்ணா காப்பாற்றப்பட்டார். மற்றொரு வியாபாரியுடன் தரகர் நடத்திய பஞ்சு வியாபாரமும் பயங்கரமான நஷ்டமடைந்ததென கூறி கூற தேவையில்லை. பஞ்சு, தானியம் என்ற இரண்டு வியாபாரங்களும் உள்ள பலத்த நஷ்டத்திலிருந்து தன்னை காப்பாற்றியதை கண்ட தாமு அண்ணாவின் நம்பிக்கை பலமடைந்து பாமா பாபாவின் உண்மையான பக்தராக இன்று வரை கூட இருந்து வருகிறார். அடுத்து ஆம்ர லீலா, அதாவது மாம்பழத்தின் அற்புதம். ஒரு முறை முன்னூறு நல்ல மாம்பழங்கள் கொண்ட ஒரு பார்சல் ஷீரடிக்கு வந்தது. அது கோவாலிருந்து ராலே என்ற மம்லதாரால் பாபாவுக்கும் ஷியாமாவின் பேரில் அனுப்பப்பட்டு இருந்தது. அது திறக்கப்பட்டதும் எல்லா மாம்பழங்களும் நன்றாக இருந்தன. அவைகளில் நான்கை மட்டும் தமது கோலம்பாவில் வைத்துக்கொண்டு மீதியை ஷியாமாவிடம் ஒப்படைத்தார். இந்த நாலு பழமும் தாமு அண்ணாவுக்கு, அவைகள் இங்கேயே இருக்கட்டும் என்றார் பாபா. இந்த தாமு அண்ணாவுக்கு மூணு மனைவிகள். முன்னரே சொல்லப்பட்ட அவருடைய வாக்குமூலத்தின்படி அவருக்கு மூன்று அல்ல இரண்டு மனைவியர்தான். அவருக்கு குழந்தை இல்லை. பல ஜோசியர்களை கலந்தும் தாமே ஜோதிடத்தை ஓரளவு ஒரு பாவ கிரகம் தன் ஜாதகத்தில் புத்திரஸ்தானத்தில் இருப்பதால் தனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை என அறிந்து கொண்டார். ஆனால் பாபாவிடம் அவருக்கு பெரு நம்பிக்கை உண்டு. மாம்பழம் வந்து சேர்ந்த இரண்டு மணி நேரத்திற்கு பின்னர் பாபாவை வணங்க அவர் ஷீரடி சென்றபொழுது மற்றவர்களெல்லாம் அந்த மாம்பழத்துக்காக ஏங்கினார்களாயினும் அவை தாமியாவினுடையதே, யாரை சேர வேண்டுமோ அவர் அதை உண்டு மரிக்க வேண்டும் என்று பாபா கூறினார். இவ்வார்த்தைகளை முதலில் தாமு அண்ணா கேட்டபோது அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் மகள் ஸ்தாபித் அவைகளை விளக்கினார். சாவு என்பதுதான் என்ற அகங்கார சாவு ஆகும். அது பாபாவின் திருவடி அருகில் நிகழ்வது ஒரு ஆசியே ஆகும். மனம் தெளிந்து தாம் மாம்பழத்தை வாங்கி சாப்பிடுவதாக தாமு கேட்டுக்கொண்டார். ஆனால் பாபா அவரிடம், நீயே தின்று விடாதே, உனது இளைய மனைவிக்கு இவைகளை கொடு. இந்த அம்ரிலா, அதாவது மாம்பழம் அற்புதம், அவளுக்கு நான்கு மகன்களையும் நான்கு மகள்களையும் கொடுக்கும். காலப்போக்கில் பாபாவின் மொழிகளே உண்மையாயின. ஜோசியர்களுடைய அல்லல் என்று அறியப்பட்டது. பாபாவின் கூற்றுக்களின் திறமும் பெருமையும் அவர் வாழ்நாளில்தான் நிரூபணமாயதென்றால் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் அவர் சமாதி அடைந்த பின்னும் அது மாதிரியே நிகழ்ந்தன. தான் இறந்துவிட்ட போதிலும் என்னை நம்புங்கள். எனது சமாதியில் உள்ள எலும்புகள் உங்களுக்கு நம்பிக்கையும் தைரியத்தையும் அளிக்கும். நான் மட்டுமல்ல, என்னிடம் முழு இதயத்தோடு சரணடைபவர்களுடனும் எனது சமாதியும் உங்களிடத்தில் இல்லை என்பதாகவும் கவலை கொள்ளாதீர்கள். எனது எலும்புகள் உங்களது நலத்தை குறித்து பேசி விவாதிப்பதை கேட்பீர்கள். ஆனால் என்னையே எப்போதும் நினைவு கூறுங்கள். உள்ளம், உயிர் இவற்றால் என்னை நம்புங்கள். அப்போதுதான் நீங்கள் மிகுந்த பலனை அடைவீர்கள் என்றார். அடுத்து பிரார்த்தனை. இவ்வத்தியாயத்தை ஹேமத் பந்த் ஒரு வேண்டுதலுடன் முடிக்கிறார். ஓ சாயி சத்குருவே, பக்தர்களின் கற்ப கற்பகத்தருவே, நாங்கள் வேண்டுகிறோம், தங்கள் பாதம் புயந்து மறக்கவோ காணாமலோ இருக்கக்கூடாது. இச்சம்சார வாழ்க்கையில் பிறப்பு இறப்புகளால் நாங்கள் அல்லலுற்று கொண்டிருக்கிறோம். இச்சூழலில் இருந்து எங்களை இப்போது விடுவித்தருளும். எங்களது புலன்கள் ஆசைகளை தேடி ஓடுவதிலிருந்து தடுத்தருளி அந்தர்முக ஆத்ம தரிசனத்தை பெற திருப்பி விடுங்கள். புலன்களும் மனதும் இப்படி வெளியில் ஓடித் திரியும் இயல்பை தடுக்காவிடில் தடை செய்யப்படாதவரை தடை செய்யப்படாதவரை தன்னை உணரும் நல்வாய்ப்பே கிடையாது. மகனோ மனைவியோ நண்பனோ இறுதியில் நமக்கு உதவுவது கிடையாது. தாங்கள் மட்டுமே எங்களுக்கு முக்தியையும் மகிழ்ச்சியையும் அளிப்பீர்கள். எங்களது விவாத பண்பையும் மற்ற பல கெடுதலான விஷயங்களையும் அறவே அழித்து விடுங்கள். தங்களது நாமத்தை உச்சரிப்பதில் எங்களது நாவுக்கு ஒரு பேரார்வல் ஏற்படட்டும். எங்களது நல்ல கெட்ட எண்ணங்களையெல்லாம் துரத்திவிட்டு எங்களது வீடு, உடல் இவைகளை பற்றிய உணர்வை மறக்க செய்து எங்களது தான் என்ற அகங்காரத்தை அழித்து விடுங்கள். எப்போதும் தங்கள் நாமத்தை நினைவு கூர்ந்து மற்ற எல்லாவற்றையும் மறந்துவிட செய்யுங்கள். எங்களது மனசலன்களை அடக்கி அமைதி, சாந்தம் இவைகளை எங்களுக்கு அருளுங்கள். தாங்கள் எங்களை சற்றே அரவணைத்தால் எங்கள் அறியாமை இருள் மறைந்து உங்கள் ஒளி பெற்று மகிழ்வுடன் வாழ்வோம். தங்களது நல்ல அருளினாலும் எங்களது முந்தைய நல்வினைகளாலும் தங்களது லீலாமிர்தத்தை பருக செய்து ஆழ்ந்த துயிலிலிருந்து எங்களை எழுப்பிவிடுவீர்கள்.
முன்னரே குறிக்கப்பட்ட தாமு அண்ணாவின் வாக்கு மூலத்திலிருந்து கீழ்கண்ட பகுதியை கவனத்துக்குரியது. ஒரு முறை நான் அவர் திருவடிகளில் மற்றவர்களுடன் அமர்ந்திருக்கும் போது எனது மனதில் இரண்டு கேள்விகள் எழுந்தன. பாபா அவ்விரண்டிற்கும் விடையளித்தார். சாய்பாபாவை சுற்றி எவ்வளவு பேர் கூடுகிறார்களே, இவர்கள் அனைவரும் அவரிடமிருந்து பலன் பெறுகிறார்களா? இதற்கு அவர் தம் வாய்மொழியிலிருந்து பதிலளித்தார். பூத்திருக்கும் போது அம்மரத்தை பார், எல்லா பூக்களுமே கனியாகிவிட்டால் அது எத்தகைய அற்புதமான அறுவடையாகும். ஆனால் அவ்வாறு ஆகிறதா? பெரும்பாலானவை மலர்களாகவோ கனியாத காய்களாகவோ காற்று ஆகியவற்றால் விழுந்து விடுகின்றன. மிக சிலவே மிஞ்சுகின்றன. இரண்டாவது கேள்வி என்னை பற்றியதாகும். பாபா இறக்க நேரிட்டால் எத்தகைய நம்பிக்கையற்ற நிலையில் நான் நிலை குலைவேன்? அப்போது நான் எங்ஙனம் வாழ்வேன்? இதற்கு பாபா நான் அவரை நினைக்கும் போதெல்லாம் எப்போதும் எங்கும் என்னுடன் இருப்பதாக பதில் கூறினார். இந்த வாக்குறுதியை அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு முன்னரும் அதற்கு பின்னரும் காப்பாற்றி கொண்டிருக்கிறார். அவர் இன்னும் என்னுடன் இருக்கிறார், இன்னும் எனக்கு வழிகாட்டுகிறார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் பதினொன்னில் எனது சகோதரர்கள் என்னை விட்டு பாகம் பிரிந்து போன போது எனது சகோதரி இறந்தது, ஒரு திருட்டால் போலீஸ் விசாரணை நடந்தது ஆகியவற்றில் நான் மிகவும் மனமுடைந்து இருந்தேன். எனது சகோதரியின் இறப்பால் வாழ்வில் ஈடுபாடற்று குதூகலமற்று சோர்ந்திருந்த போது பாபாவிடம் நான் சென்றபோது தமது உபதேசத்தால் என்னை அவர் சாந்தமாக்கினார். அப்பா குல்கர்னியின் வீட்டில் ஒரு பூர்ண புளி சாப்பிட செய்து சந்தன பூஜை செய்தார். எனது வீட்டில் ஒரு திருட்டு நடந்தது. எனது முப்பது வருட நண்பன் என் மனைவியின் நகைப்பெட்டியை அதனுள் இருந்த ஒரு புனித மூக்கு வளையத்துடன் திருடினான். பாபாவின் புகைப்படத்து முன் நான் அழுதேன். மறுநாள் அப்பெட்டியுடன் அவன் திரும்பி வந்து மன்னிக்க வேண்டினான். ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சாய்பாபாவுடைய கதையும் அவருடைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியும் நமக்கு கேட்க கேட்க திகட்டாத ஒன்று. அதை கேட்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். நாம் செஞ்ச புண்ணியந்தான் சாய்பாபா கதையை இப்போ நம்ம கேட்டுட்ருக்கோம். இதன் தொடர்ச்சியை நம்ம நாளை பார்க்கலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம்.